அனைவருக்கும் வணக்கம். Welcome to Bakthi Stories by Hari. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போவது, ஆரத்தி எடுக்க வேண்டுமா, எதற்கு? நம் கலாச்சாரங்களில் ஆரத்தி எடுப்பது என்பது பாரம்பரியமாக பின்பற்றி வரப்படும் ஒரு பழக்கம். இந்த கணினிமயமான உலகத்தில் விஞ்ஞானமும் நவீனவாதமும் முற்போக்குவாதமும் நம் சமூகத்தில் செல்வாக்கு செலுத்தி வருகின்ற போதிலும் சில நம்பிக்கைகள் இன்றும் தவிர்க்க முடியாதவையாகவே நீடித்து நிற்கின்றன. இதில் ஒன்றுதான் ஆரத்தி எடுப்பது. தொலைதூர பயணங்கள் முடித்து வரும் குடும்பத்தினர், திருமணம் முடித்து வீட்டுக்கு வரும் தம்பதிகள், மகப்பேறு முடித்திருக்கும் தாய்மார்கள் முதலியவர்களுக்கு பொதுவாக ஆரத்தி எடுப்பதுண்டு. தண்ணீரில் மஞ்சள் கரைத்து அதில் சிறிது சுண்ணாம்பும் சேர்க்கின்றனர். மஞ்சளும் சுண்ணாம்பும் கலந்த தண்ணீருக்கு சிறப்பு நிறம் வருகின்றது. இதை ஒரு தாம்பாளத்தில் எடுத்து அதற்கு நடுவில் வெற்றிலை வைத்து அதில் கற்பூரத்தை வைத்து சுடர் ஏற்றி சம்பந்தப்பட்ட நபரை சுற்றி ஆரத்தி எடுக்கிறோம். இவ்வாறு மூன்று முறை சுற்றுவதையே ஆரத்தி என்று கூறுகின்றோம். மஞ்சள் மற்றும் சுண்ணாம்புக்கு கிருமிகளை அழிக்கும் திறன் உண்டு என்பதை நாம் கண்டறிந்து உள்ளோம். அந்த நபரின் மேல் சேர்ந்திருக்கும் விஷ அணுக்களை அழிப்பதே ஆரத்தியின் நோக்கம். இன்னும் சொல்லப்போனால் கற்பூரத்தை பொதுவாக பூஜைகளுக்கு ஏற்றி சுற்றி போடுவது வழக்கம். இதை பூஜையின் பாகமாக இறையருளுக்காக செய்வதாகவே கருதுகின்றோம். அதே போல கற்பூரம் திருமணமாகி வரும் புதுமண தம்பதியரை வரவேற்பதற்காக வாசற்படியின் இரு புறங்களிலும் பக்கத்துக்கு பதினொன்று கற்பூரம் என்று இரண்டு பக்கமும் வரிசையாக ஏற்றிவிட்டு பிறகுதான் ஆரத்தி எடுப்போம். இதற்கு என்ன காரணம் என்றால், கற்பூரம் ஏற்றும் போது அதன் புகை சென்று சேரும் இடமெல்லாம் பாசிட்டிவ் சக்தி உருவாகின்றது. மேலும் சூழ்நிலைகளில் உள்ள விஷ அணுக்களை அழிக்கவும் இந்த கற்பூர புகைக்கு சக்தி உண்டு. இதனால் புதுமண தம்பதியர் புத்துணர்ச்சி பெறுவர், திருஷ்டியும் கழியும், இறையருளும் கிடைக்கப் பெறுவர். இந்த உண்மையை அறிந்திருமையால்தான் இன்றும் ஆரத்தியில் வெற்றிலையின் மீது கற்பூரத்தை ஏற்றி காண்பிக்கிறோம். வெற்றிலை சிறந்த சுத்திகரிப்பு பொருள் என்பது நாம் அறிந்ததே. இப்படி ஒவ்வொன்றிலும் அறிவியலுடன் ஆன்மீகமும் இரண்டர கலந்திருப்பதை நுணுக்கமாக ஆராய்ந்து அறியலாம். நம் வாழ்வை ஆன்மீகம் கலந்த அறிவியலுடன் இணைத்துக் கொள்வோம். நோயின்றி நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம். கதையை கேட்ட படித்த அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் BakthiStoriesByHari என்ற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.